கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை உபாகமம் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அவர்களுக்கு பயப்படாதிரு. ஆமென். கர்த்தர் இந்த நாளில் இந்த வார்த்தையை குறித்து நம்மளோடு பேச விரும்புகிறார். நாம் கடந்து போகிற பாதையில் சில வேளைகளில் நாம் அந்த சூழ்நிலைகளுக்குள்ளே போகும்போது சூழ்நிலையை பார்த்து பயந்து விடுகிறோம். பேதுரு எதை பார்த்து பயந்தார்? தன்னை சுற்றி அந்த கடல் கொந்தளிக்கிறதையும் அலைகள் கொந்தளிக்கிறதையும் பார்த்து பேதுரு பயந்து விட்டார். அப்போ சுற்றி நம்ம இருக்கிற சூழ்நிலைகளுக்குள்ளே கடந்து போகும்போது சூழ்நிலைகளை பார்த்து பயப்படுகிறோம். அப்படி இல்லாட்டினா சில மனிதர்களை பார்த்து பயப்படுகிறோம். ஆனால் நம்ம பயப்படுவதை தேவன் விரும்பவில்லை அப்படிங்கிறத அந்த வசனம் நம்மளுக்கு காண்பிக்கிறது. ஆமென். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த சூழ்நிலையை குறித்தும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த மனிதர்களை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த பயம் நம்மளை விட்டு வெளியே போகணும் அப்படின்னா ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரம் அல்ல, இந்த பயம் நம்மளை விட்டு வெளியே போகிறதுக்கு ஆண்டவர் இன்னொரு ஆலோசனையும் கொடுக்கிறார். அது என்ன ஆலோசனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உபாகமம் ஏழாம் அதிகாரத்தில் பதினா பதினெட்டாவது வசனத்தில் பாருங்களேன். உன் தேவனாகிய கர்த்தர் பார்வோனுக்கும் எகிப்தியர் யாவருக்கும் செய்ததையும் உன் கண்கள் கண்ட பெரிய சோதனைகளையும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை புறப்பட பண்ணி காண்பித்த பலத்த கையையும் ஓங்கிய புயத்தையும் நன்றாய் நினைத்து. அப்போ ஆண்டவர் இந்த இடத்துல அவங்களுக்கு பயம் போகணும் அப்படின்னா என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி நடந்த காரியங்களை யோசிங்க. கர்த்தர் உங்களை எப்படி நடத்தி வந்தார், இதை விட பெரிய பெரிய பிரச்சனைகளை பெரிய பெரிய காரியங்களை தாண்ட பண்ணினதை, அதில் கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுத்ததை, அதில் உங்களுக்கு கர்த்தர் பாதுகாத்ததை நன்றாய் நினைக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த ஆலோசனை தான் கொடுக்கப்படுகிறது. அவங்கள பார்த்து பயப்படாதீங்க. ஏன்னா முன்னாடி நான் உங்களுக்கு செய்த பெரிய பெரிய அதிசயங்களை, பார்வோனுக்கு செய்ததை நினைங்க, செங்கடலை செய்த அற்புதத்தை நினச்சி பாருங்க, ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கையினாலும் உங்களை எகிப்திலேருந்து புறப்பட பண்ணனே, அவ்வளோ பெரிய அற்புதத்தை நான் உங்கள் கண்களுக்கு முன்னாடி செய்த நான் இப்பொழுதும் எங்கே தான் இருக்கிறேன், உங்கள் கூட தான் இருக்கிறேன். அதனால் இப்போ நீங்கள் கடந்து போகிற சூழ்நிலையை பார்த்தோ அந்த மனுஷங்களை பார்த்தோ பயப்படாதீங்கன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் பயப்படாதீங்கன்னு நம்மளை பார்த்து சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயம் வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலையும் அந்த நபர்களும் நம்மை மேற்கொண்டு விடுவார்கள். நாம் அவர்களை மேற்கொள்றதுக்கு பதிலாக அந்த சூழ்நிலையும் நீங்கள் யாருக்கு பயப்படுறீங்களோ அந்த நபர்களும் நம்மை மேற்கொண்டு விடுவார்கள். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவங்கள பார்த்து பயப்பட வேண்டாம். முன்னாடி உங்களுக்கு நடந்த காரியங்களை நினைத்து ஆண்டவரை நோக்கி விசுவாசத்தோட, என் தேவன் என்னோட இருக்கிறார், கூடவே இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட இந்த சூழ்நிலைகளை நீங்கள் கடந்து போகும்போது, கர்த்தர் அந்த பயத்தை உங்களை விட்டு எடுத்து போடும்போது, நீங்கள் பயப்படுகிற அந்த சூழ்நிலைகளையும் நீங்கள் பயப்படுகிற அந்த நபர்களையும் மேற்கொண்டு ஜெயித்து நீங்கள் கடந்து செல்வீங்க. ஏன்னா உலகத்தில் இருக்கிறவர் உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர், நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். அதனால் கர்த்தர் இந்த நாளில் சொல்லுகிற வார்த்தை, எதை குறிச்சும் பயப்படாதீங்க, யாரை குறித்தும் பயப்படாதீங்க. ஏன்னா தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் அவர் நடத்தி வந்த பாதைகளை நன்றாய் நீங்கள் நினைப்பீங்கன்னா நிச்சயமாக இந்த பயமானது உங்களை விட்டு கடந்து போய்விடும். கர்த்தர் அந்த பயத்தை எடுத்து போடுவார். ஏன்னா நீங்கள் நினைக்க நினைக்க உங்களுக்குள்ள விசுவாசம் பெருக ஆரம்பிக்கும், நம்பிக்கை பெருக ஆரம்பிக்கும். அந்த விசுவாசம் வருகிற இடத்துல பயத்துக்கு இடம் இருக்காது. ஆமென். அதனால் அவைகள் நம்மை மேற்கொள்ளாமல் நாம் அவைகளை ஜெயித்து கடந்து போவோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றியப்பா. இந்த வார்த்தையை கொடுத்த உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகள் எதை குறித்தும் யாரை குறித்தும் பயப்படாமல் ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் ஒவ்வொரு நபர்களையும் ஜெயித்து முன்னேற தேவையான ஆண்டவரே இயேசப்பா ஸ்தோத்திரம். அந்த விசுவாசத்தை தேவன் எங்களுக்குள்ள நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதே எல்லா பயங்களையும் எல்லா இருதயங்களையும் விட்டு விலக்கி போடுவீராக தகப்பனே. பிள்ளைகள் உம்முடைய கிரியைகளை நன்றாய் நினைத்து உணர்ந்து ஆண்டவரே இயேசப்பா நீர் அவர்களோடு கூட இருக்கிறீர் என்பதை உணர்ந்து ஆண்டவரே எல்லா சூழ்நிலைகளையும் மேற்கொண்டு ஜெயிக்க உதவி செய்வீராக. எல்லா நபர்களையும் மேற்கொண்டு ஜெயித்து முன்னேற உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.